ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலமும் சாய், கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி எண்பத்தி ரெண்டு. இதோ அவர் உங்கள் இதய வாசல் அருகே நிற்கிறார். நாம் அவரை ஜபத்தோடும் பிரார்த்தனைகளையோடும் அழைத்து வந்து நம் கோரிக்கைகளை கேட்க வைப்போம். வேண்டியதை விரைந்து பெறுவோம். கருணையே உருவான அவர் நம் நம் வேண்டியதை வேண்டியபடி நிச்சயமாக தருவார். நம்மை அவர் ஆசிர்வதிப்பார். இது மூலியமா என்ன சொல்றாரு அப்படிங்கன்னா, கருணையே உருவான சாய் அப்பாவை வந்து நம்ம இதய வாசல் கிட்ட கொண்டு வந்து நம்ம சாய்ராம் அப்படிங்கிற ஒரு ஜபத்தோடையும் நமக்கு வேணுங்கிற பிரார்த்தனைகளோடையும் நம்ம மனசார நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு சவி சாய்ப்பாரு. கருணையே உருவான சாய் வந்து நம்மளோட நமக்கு எப்படியும் வேண்டியதை கண்டிப்பா நிச்சயமா நிறைவேற்றுவாரு அப்படிங்கிறத இது மூலியமா சொல்றாங்க. நாளைக்கு வேற ஒரு அழகான பொன்மொழி மூலியமா சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.